BiggBossKalaiarasan சான்றிதழ் சர்ச்சை. சில சான்றிதழ்கள் போலியா? தமிழ்நாடு டுடே துப்பறியும் குழுவின் அதிர்ச்சி தகவல். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான கலையரசன் தன்னைச் சுற்றி பல சாதனைகள், விருதுகள் மற்றும் கலைத்துறையில் சாதனை படைத்ததாக கூறி 40க்கும் மேற்பட்ட சான்றிதழ்களை வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு டுடே பத்திரிகையின் துப்பறியும் குழு மேற்கொண்ட விசாரணையில் ஒரே அமைப்பு பல பெயர்களில் சான்றிதழ் வழங்கியிருப்பது அம்பலமாகியுள்ளது. சான்றிதழ் வழங்கிய அமைப்புகள் மீது சந்தேகம். துப்பறியும் குழு ஒரு அமைப்பின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விசாரித்தபோது அவர்கள் கூறியது, உங்களது புரோஃபைலை பகிருங்கள், உங்கள் அனுபவத்தைச் சொல்லுங்கள், இதனால் யார் வேண்டுமானாலும் பணம் கொடுத்து விருது பெறலாம் என்ற உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. விஜய் பாலாஜி மற்றும் ஜோதி வி பாலாஜி கையொப்ப சான்றிதழ்கள். பல சான்றிதழ்களில் கையொப்பமிட்டிருப்பவர்கள் டாக்டர் விஜய் பாலாஜி மற்றும் doctor Jothi V Balaji. Tamilnadu Today குழு அவர்களை தொடர்பு கொண்ட போது முதலில் முன்னுக்கு பின் முரணான பதில், பின்னர் வாட்ஸ்அப்பில் பிளாக் செய்தது சந்தேகத்தை அதிகரித்தது. லயன்ஸ் டாக்டர் செந்தில் அரசு எனும் நபர் வழங்கிய 7 சான்றிதழ்களில் 4 சான்றிதழ்களுக்கு ஒரே பதிவு எண் பயன்படுத்தப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழின் வடிவம் மற்றும் நிறம் மட்டுமே மாறியுள்ளன. WAC நிறுவனம் வழங்கிய 3 ஒரே மாதிரியான விருதுகள். Mother Teresa National Award 2020, Bharat Social Award 2020, Best Social Achievement Award 2020. மூன்றும் ஒரே நிறுவனம் வழங்கியது, பெயர் மட்டும் மாறியது. Phoenix Book of World Records சுய விருது. இந்த அமைப்பின் நிறுவனர் டாக்டர் கலையரசனே தாமாகவே சான்றிதழ் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் INDIAAN WORLD RECORDS என்ற பெயரில் வழங்கப்பட்ட சான்றிதழ் எந்த அரசாங்க அல்லது சர்வதேச பதிவிலும் இல்லை. அதன் இணையதளம் போலியானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. சான்றிதழில் UK accredited மற்றும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெக்கக்னைஸ்ட் என்ற வாசகங்கள் இருந்தாலும் அவை எந்த அதிகாரப்பூர்வ அங்கீகாரமும் பெறவில்லை. உண்மையில் கலையரசனின் திறமை. கலையரசன் பல நாட்டுப்புற கலைகளில் உண்மையான திறமை கொண்டவர் என்பது உண்மை. ஆனால் இத்தகைய சான்றிதழ்கள் அவரது நற்பெயரையே கேள்விக்குள்ளாக்குகின்றன.
சார், நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கலையரசன் ஹரிகிருஷ்ணன் ஒன்று இருக்குது, ஓகேவா? ஆனால் கபாலி அண்ட் சர்பட்டா பரம்பரை is not associated யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்கு. அடுத்து AMB doctor Kalaiyarasan இருக்குது. மல்டி வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்டரு, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதோட சோர்ஸ் ஃபைல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து விக்கிபீடியாவில் யார் வேணால் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து தேர்வு பெட்டகம் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணல, அது அவ்வளோதான் இதோட சோர்ஸ் ஃபைல்ஸ். இதுதான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடுது. இங்கே வந்து பண்ணா இது எல்லாமே இருக்கா? இதுக்கும் இதுவும் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க.
இன்றைய சூழலில் பணம் கொடுத்து டாக்டர் பட்டம் அல்லது விருதுகள் வாங்கும் நிலைமை பொதுவாகி வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு டுடே பத்திரிகை பல வழிகளில் உண்மையை கண்டறிய முயற்சி செய்து வருகிறது. உண்மைக்கு காலமே பதில் சொல்வதாக தமிழ்நாடு டுடே குழு தெரிவித்துள்ளது.
You please talk with my team.
Okay. Sir, one second sir, one second sir.
84840391.
Sir number
84840391.
8484 0
0 39139.
39139.
1
Sir 39139.
Yeah.
Okay sir, thank you.
हाँ हाँ।
वो तमिलनाडु कोयम्बतूर वाला आर कलैयरसन,
हाँ, तो क्या करना है सर उसके लिए?
उनको अवार्ड तुम्हारे के लिए दे क्या 2020 में? वो इन्फॉर्मेशन मैं व्हाट्सअप करूँ सुनना।
तो 2020 की इंफॉर्मेशन है अवेलेबल नहीं है, काफ़ी टाइम हो गया, 4 इयर्स हो चुके हैं सर। क्या काम था आपको?
वो डिटेल्स हमको होना है। I am journalist है।
ओके।
वो डिटेल के लिए कॉल करें।
बट 2020 ना 4 इयर्स कंप्लीट हो चुके हैं, अभी हमारे पास कोई इन्फॉर्मेशन है नहीं उनका।
वो नहीं, इन्फॉर्मेशन नहीं उनका।
तो हाँ, नहीं, 4 साल हो चुके हैं ना, that's ओके.
ठीक है, ठीक है।
அந்த நார்த் சைடு இருந்து கொடுத்துருக்க அந்த சர்டிஃபிகேட்டில் நம்ம அதுவும் காண்டாக்ட் பண்ணோம்னா அவங்க சைடு இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை சார். சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாங்க, is talented person அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. பட் எந்த டேலண்ட்னால நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க சைடு இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதில் கொடுத்துருக்க மற்ற சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நம்பருமே வந்து என்னால் கால் பண்ணால் அந்த நம்பர் கால் ரீச் ஆக மாட்டேங்குது. வாட்ஸ்அப்லேயும் அவங்க நம்பர் வந்து அந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப்லேயும் இல்லை. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து நான் மற்றபடி இதுலேயும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தேன் சார், நெட்லேயும் போட்டு அனலைஸ் பண்ணேன். அனலைஸ் பண்ணதில் ஒரு சில சர்டிஃபிகேட் வந்து உண்மைன்னு சொல்லி வருது. ஆனால் இதில் வந்து எதுவுமே வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டோ அந்த மாதிரியான ஒரு எதுலேயுமே வந்து அவர் வந்து கலையரசன் வந்து வரல. இது வந்து ஒரு ஒரு நிறுவனம் சார்பாக வந்து ஒரு சர்டிஃபிகேட் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்களே ஒழிய இது வந்து ஒரு கின்னஸ்க்கான ஒரு ரெக்கார்டுக்குரிய இது இல்லை சார். இது வந்து ஃபேக்காக நிறையா இருக்குது. எதுவுமே வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த WAC world anti corruption அந்த வெப்சைட்டு நம்ம கூகுளில் போட்டோம்னா அப்படி ஒரு வெப்சைட்டே கூகுளில் இல்லை சார். அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற வெப்சைட் பார்த்தோம் அப்படின்னா அதுவே ஃபேக்காக தான் இருக்குது. Okay sir, thank you sir.